வணக்கம். கடந்த 1986ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி தமிழீழ விடுதலை இயக்கம் TELO புலிகளினால் சகோதரர் படுகொலை செய்யப்பட்ட நாள். அந்த நாளில் இருந்து 8 நாட்களாக தமிழினத்தின் விடுதலை போராட்டத்தை சீர்குலைத்த அந்த நாட்களை பற்றி, அந்த காலகட்டத்தில் டெலோவில் இருந்து இந்த போராட்டம், இந்த விடுதலை புலிகளுக்கு விடுதலை புலிகள் டெலோவுக்கு எதிரான அந்த கொலை செய்யப்பட்ட நாளில் அந்த விஷயங்களை அனுபவித்த 2 பேர் என்னோட இருக்கிறேன். அவர்களோட வந்து நானும் அந்த TELO இயக்கத்தை சார்ந்திருந்தவர் என்ற பக்கத்தாலும் நாங்கள் இன்றைக்கு அந்த அந்த விஷயம் சம்பந்தமான ஒரு டாக்குமெண்ட் ஒன்றையே வெளியில் வைக்கிறதுக்காக முயற்சிக்கிறோம். இந்த விஷயத்தை ஏன் செய்கிறோம்னு சொன்னால், கடந்த காலத்தில் இந்த விஷயங்கள் சம்பந்தமாக பாரிய தொகுப்புகள், எழுத்துக்கள் அதுகள் வெளிவரவில்லை. சில சில விஷயங்கள் வெளிவந்திருந்த போதும், உதாரணமாக டிபிசியில் பல டிபிசி ரேடியோவில் பல சுற்றுடைய கலந்துரையாடல்களை நடத்தி கொண்டிருந்த போதும் ஒரு வீடியோவாக எந்த ஒரு விஷயமும் நாங்கள் வெளிவந்ததில்லை. அப்படியான விஷயங்களை நாங்கள் இதில் வெளிவைக்க வேண்டும், ஒன்று கொண்டு வர வேண்டும். அது தொடர்ந்தும் அந்த நாள காலத்தில் செய்யப்பட்ட அந்த படுகொலைகள் சம்பந்தமான விமர்சனங்கள் தேவையாக இருக்குது. ஏன்னு சொன்னால், இனிமேலும் இலங்கையில், இலங்கை தீவில், தமிழர்களில், ஏன் உலகத்தில் இப்படியான படுகொலைகள், சகோதர படுகொலைகள் நடக்கக்கூடாது என்பதற்கு உதாரணமாக அதுவும் ஒன்று இருக்கிறது என்பதையும் நாங்கள் வெளியில் கொண்டு வர செய்கிறோம். அதுக்காக இந்த முயற்சியை செய்கிறோம். அந்த முயற்சி செய்கிற காலகட்டத்தில் இன்றைக்கு நாங்கள் செய்கிற இந்த விஷயம், இலங்கை அரசாங்கம் கடந்த முள்ளிவாய்க்கால் தினத்தில் நடத்தப்பட்ட படுகொலைகள், இனப்படுகொலைகள், அந்த ஜெனசைட் என்று இன்றைக்கு சர்வதேசமே சொல்லிக் கொண்டிருக்கிற விஷயத்தை இதோட கலக்கிறதுக்காக அல்ல, அதை பேலன்ஸ் பண்ணுவதற்காக அல்ல, அதை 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 இந்த இந்த கருத்தை சொல்வதன் மூலம் அதை ஏதோ மலம் படிப்பதற்காக அல்ல. அது இலங்கை அரசாங்கத்தால் தமிழ் மக்கள் மீது செய்யப்பட்ட அந்த படுகொலைகளும் இனவழிப்பும் அதை நாங்கள் வலிமையாக கண்டிக்கிறோம். அது சம்பந்தமாக தொடர்ந்து நாங்கள் அந்த அரசாங்கத்துக்கு எதிராக போராட வேண்டிய தேவையும் இருக்குது என்பதையும் நாங்கள் இங்கே வச்சுக்கொண்டு, நாங்கள் 2 பேரை எங்களோட அன்றைக்கு டெலோவில் இருந்தார்கள். முதலாவது டெலோவில் இருந்தவர் கலிஸ்டஸ் பசில் நிசாந்தன். அவர் டெலோவினுடைய பிரச்சார பிரிவில் அன்றைக்கு முக்கியமாக வேலை செய்து வந்தவர். டெலோவினுடைய ஒட்டுமொத்தமான உள்ளக வேலைகள் எல்லாவற்றிலேயும் பலமாக இயங்கிக் கொண்டிருந்தவர். அதே நேரம் அவரோடு சேர்ந்து அவரோட காலத்திலேயே இருந்தவர் ஜெயசங்கர். ஜெயசங்கர் லண்டனில் இருக்கிறவர். நிஷாந்தன் நோர்வேலிருந்து இங்கே வந்திருக்கிறார். நாங்கள் அவர் 2 பேரையும் வரவேற்றுக் கொள்கிறோம். வணக்கம் நிசாந்தன், வணக்கம் ஜெயசங்கர். என்னென்னால், இந்த ஏப்ரல் 29ஆம் தேதி 86ஆம் ஆண்டு அன்றைக்கு TELO ஒரு முக்கியமான செயல்பாடுகளில் மிக முக்கியமாக இயங்கிக் கொண்டிருந்த மானிப்பாய் வட்டுக்கோட்டை பகுதிகளில் அன்றைக்கு உங்களுடைய நிலப்பாடுகள் எப்படி இருந்துச்சு? அந்த 29ஆம் தேதி அன்றையிலிருந்து எப்படி இந்த பிரச்சனை ஆரம்பப்பட்டதுன்றதை பற்றி எங்களுக்கு வையுங்களேன் விஷயங்கள்.
இது நடந்து இப்போ 26 வருஷம் முடிஞ்சது. சில விஷயங்கள் எங்களுக்கு ஞாபகம் இல்லாட்டியும் ஞாபகம் இருக்கிற விடயங்களை பற்றி காய்க்க விரும்புகிறேன்.
அன்றைக்கு வளமையான ஒரு நாளாக இருந்தது. ஏன்னா இந்த நாள் வர முதலே முருகல் தன்மைகள் வந்து இருந்து கொண்டு தான் இருந்தது. இரண்டு பெரிய இயக்கங்களாக இருந்த தமிழர் விடுதலை புலிகளுக்கும் தமிழர் விடுதலை இயக்கத்திற்கும் அது அன்று வளமையான ஒரு நாளாக இருந்த காலம்பரமே நாங்கள் வளமையான நாளாக தொடங்கி சில கூட்டங்களுக்கு போயிட்டு வந்து சில முகாம்களுக்கு போயிட்டு வந்து அரசியல் வேலை செய்வதற்காக சில தமிழீழத்திலிருந்து ஏனைய பிரதேசங்கள்லேருந்து குறிப்பாக கிழக்கு மாகாணம் மன்னார் வன்னி பிரதேசத்திலிருந்து வந்திருந்த போராளிகளோட காய்ச்சிட்டு அவர்கள் தங்கியிருந்த முகாமுக்கு போயிட்டு அவர்கள் எல்லாம் கவனிச்சுட்டு அவர்கள் உணவுகள் உடுப்புகள் எல்லாம் ஒழுங்காக இருக்குதான்னு பார்த்துட்டு பின்னரும் போல் நம்ம இந்த வீட்டை வந்துட்டு டீ ஒன்றை குடிச்சு ஈவினிங் டீயை குடிச்சிட்டு வழிக்கிட்டு வந்து கொண்டு கேட்கல. பக்கத்துல இபிஆர் சக தோழர் இபிஆர் தோழர்கள் சொன்னார்கள், நிஷாந்தன் இப்படி ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு, பெரிய பிரச்சனை என்று நினைக்கிறேன், முந்தி மாதிரி இல்லை, மிகவும் பெரிய பிரச்சனை போல இருக்குது, நீங்கள் ஒன்று கேம்புக்கு போங்க, இல்லாட்டி ஏதோ ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு செல்லுங்கள். அப்போ நான் வளமையான நினைச்சதை விட ஏற்கனவே இந்த மாதிரி சம்பவங்கள் சிறு சிறு மோதல் சம்பவங்கள் அப்போ நடந்து கொண்டு தான் இருந்தது டெலோவுக்கும் புலிகளுக்கும் இடையில. அப்போ அப்படியான ஒன்றாக இருக்குமோன்ட்டு இப்படி ஒரு ஃபுல் ஸ்கேல் ஓரா ஆல் அவுட் ஓரா இருக்குமோ நாங்கள் நினைக்கவே இல்லை அந்த நேரம். அப்போ போய் பிரச்சனை மோசமாக போயிட்டு அப்போ நான் என்னுடைய நண்பர் டெலோவில் இருந்தவர் பிரச்சார பிரிவில் அவரையும் கூட்டிக் கொண்டு சைக்கிளில் ஏறிப்போயிட்டு நாங்கள் வேறு ஒரு இடத்துக்கு போனாங்க, இன்னொரு கேம்புக்கு. அங்கே போயிட்டு அவர் அந்த நண்பர் ஜெய்சங்கர் அங்கே போயிட்டு நாங்கள் இருக்கிறோம்.
அந்த நண்பர் யார்? ஜெயசங்கர்.
நாங்கள் ரெண்டு பேரும் வரைக்கும் நாங்கள் நல்ல ஞாபகம் இருக்குது எனக்கு. நாங்கள் அந்த மானிப்பாயில் பின்பக்கம் அந்த நவாலி ரோட்டில் வேலக்கா பிள்ளையார் கோயில் இருக்குது, அதால் அப்படி சைக்கிளில் போகிறோம். போயிட்டு நாங்கள் போயிட்டு 2 நிமிஷத்தால் புலிகள் அங்கே ஆயுதங்களோடையும் வாள்களோட எல்லாம் வந்திருக்கிறாங்க எங்களை. அந்த நேரத்தில் மானிப்பாயில் கூடுதலாக இந்த அந்த கூடுதலாக படுகொலைகளை மேற்கொண்டிருந்த ஆட்கள் வந்து பாரத் என்ற ஒரு விடுதலை போரா புலி உறுப்பினரும் குறிப்பாக திலீபன் என்ன
திலீபன் இல்லை, பாரத். பாரத் என்ற குரூப் தான்.
திலீபன் அங்கே பொறுப்பாக இருந்தார் மானிப்பாய்க்கு.
திலீபன் பொறுப்பு வந்து பாரத் குரூப், இந்த குரூப் தான் செஞ்சது.
பாரத் என்ற குரூப் தான் கூட அந்த படுகொலையை செய்தது. அப்போ நாங்கள் போக சனம் வந்து சொன்னது அந்த நல்ல மரம் தப்பு, நீங்கள் இப்போ தான் 2 மினிட்ஸுக்கு முதல்ல அதில் போனவங்க. நாங்கள் பிறகு வந்துட்டு என்ன செய்யறதுன்னு தெரியும். அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் முடிவெடுத்தோம், ரெண்டு பேரும் ஒன்றாக இருந்தால் ரெண்டு பேருக்கும் ஆபத்து, வேறு வழி பார்ப்போம்ன்ற. இப்போ இவர் வந்து இன்னொரு தோழரோட போய் கனெக்ட் பண்ணுறேன்ட்டு போயிட்டார். நான் வந்து என்ன கொஞ்சம் நேரம் அங்கே இருந்துட்டு தோழர் டாக்டர் தேவா அவர் இப்போ EPRLF இராணுவ தளபதியாக இருந்தவர், அவர் நவாலியிலிருந்து அவரோட முகாமுக்கு நான் போயிட்டேன். அங்கே போன பிறகு பல TELO தோழர்கள் இருந்தார்கள். பேரில் சொல்லாமல் தெரியாது.
சொல்லுங்க
சுபாஷ் இருந்தவர், புரூஸ் இருந்தவர், இப்படி கணக்க யூபி ட்ரைனிங் கண சீனியர் மெம்பர்ஸ் எல்லாம் அங்கே இருந்தவங்க.
இது எல்லாரும் இபிஆர்ல கண்டு டக்ளஸ்
டாக்டர்ஸ் தோழர்கிட்ட முகாமில் இருந்தவங்க இருந்தோம்.
தோழர்கிட்ட முகாமுக்குள்ள இருக்கிறான். அவர்கிட்ட அடைக்கலம் தேடி வந்திருக்கிறான்.
ஓ, அப்போ அந்த இடத்துல நான் ஒரு விடயத்தை சொல்ல வேணும்.
ஓ.
நான் பலதரம் டாக்டர் தோழர் தேவானந்தா சந்திக்கக்கூட இன்றைக்கு நான் சொல்லுவேன், தோழர் நன்றி, அன்றை நீங்கள் செய்த உதவி கண்டு.
ம்.
அவர் பரவாயில்லை முதுகில் தட்டுவார். நான் கொழும்பு போய்க்கிறேன் கேட்டு அவர் நல்ல பெருந்தன்மை ஒரு மனுஷன்.
ம்.
அவர் வந்து சரியான ரிஸ்க் எடுத்தவர் இந்த TELO போராளி, குறிப்பாக சீனியர் போராளிகளை, அரபா, சுபாஷ், ப்ரூஸ், இப்படி பேக்கி மாஸ்டர், இப்படி கன பேர், ஏராளமான பேர், கன பேர் பேர் ஞாபகம் இல்லை எனக்கு.
பாதுகாக்கிறதுக்காக.
எல்லாமே அங்கே நவாலி கேம்ப் பாதுகாப்பு இல்லைன்ட்டு பிறகு அடுத்த நாள் இரவு வந்து இரவில் வந்து எங்களை சங்குவேலி கேம்பில் கொண்டு விட்டார், இங்கே இருங்கொண்டு. அப்போ எனக்கு தெரியும், நல்லா தெரியும் எங்களுக்கு புலிகள், குறிப்பாக யாழ்ப்பாண தளபதியாக இருந்த கிட்டு வந்து தேவானந்தாவுக்கு ஒரே டார்ச்சர் சைக்காலஜிக்கலாக, நீங்கள் ஆக்களை போடணும், ஆக்களை போடணும், ஆக்களை போடணும். சில நேரங்களில் நான் கேள்விப்பட்டேன் சில கதைகள் வந்து கேம்பை ரைட் பண்ண போகிறோம் என்ற மாதிரியும் கச்சோம். அப்போ கூட தோழர் தேவானந்தா தங்களை தோழர்கள் உயிர் போயிடும் அப்படின்னு அவர் யோசிக்கலை. எங்களை பாதுகாத்து வைக்கணுமென்றவரை சரியான டிட்டர்மினாக இருந்தார். நான் கடைசியாக கொழும்பு அதுலேருந்து ஒரு மாதிரி தப்பி கொழும்புக்கு வரும் வரையும் வேற ஒரு வீட்டில் போயிருந்து திரும்ப கொழும்புக்கு வரும் வரையும் தோழர் டாக்டர் தேவானந்தா தான் என்னை பாதுகாப்பாக வச்சிருந்தவர்.
அந்த காலகட்டத்தில் புலிகள் வேறு வேறு எந்தெந்த பிரதேசங்களில் என்னென்ன விஷயங்களை செய்து கொண்டிருக்கணும் உங்களுக்கு கேள்விப்பட்ட நீங்கள் அந்த நேரங்கள்?
நாங்கள் இப்போ 29ஆம் தேதி துவங்கினதில்ல நினைக்கிறேன்.
ஓ.
29ஆம் தேதி அந்தண்டே சங்கர்லால் மெடிசன் கேம்ப் அடித்தது. அங்கே வட்டுக்கோட்டையில் அங்கே இருந்தாக்கள் வந்து ஆயுதம் இல்லை, எல்லாம் வந்து இந்த அம்மாள் வருத்தம் வந்து இருந்தாக்கள், மெடிசன் கேம்ப் அம்மாள் வருத்தம் இருந்தாக்கெல்லாம் கூட அங்கே இருந்தவை.
பட்டுக்கோட்டையில்.
அங்கே சித்தங்கனியில்
சித்தங்கரி முகாம்.
ஆ.
அங்கே அடி விழுந்தது. மற்றது அங்கே இப்போ சொன்னாங்க நவாலி இருக்குதானே, அங்கே இருந்தது படிகள்ட்ட இல்லாமல் அங்கே அது ஒரு கேம்புன்னு இருந்ததை விட அங்கே ஆயுதங்கள் இருக்குது இல்லையா.
ம்.
அப்போ அது அது அதெல்லாம் இது பண்ணது. அப்போ நாங்கள் இப்போ இவர் போன பிறகு நான் அங்கே நிற்கல வந்து அது நினைக்கிறேன் செவ்வாய்க்கிழமைன்னு நினைக்கிறேன் நான், சரியா ஞாபகம் எனக்கு. நாங்கள் இது பண்ணி நாங்கள் வந்த அன்று இரவு நான் இப்போ இவர் இது பண்ணிட்டா நாங்கள் அதை பெருசாக எடுக்கலைன்னு சொன்னால் வழமையாக அப்படி பிரச்சனை நடக்கிறது தானே. இப்போ வந்து சரியாக வருமான்னு சொல்லியாண்டு அப்போ என்னோட இன்னொரு ஆள் இருந்து மது என்று சொல்லி சொல்கிறது, இயக்க பேர் மது அவருக்கு.
ஆ. ம்.
அப்போ நான் அடுத்த நாள் நாங்கள் இது பண்ணிக்கல வந்து ரோட் எல்லா இடமும் இது வந்துச்சு, இல்லை எல்லா இடமும் இது பண்ணுறாங்க, ஃபுல்லாக பேன் பண்ணுறாங்க. மூன்றாம் நாள் 29, 30, முதலாம் தேதி நினைக்கிறேன். முதலாம் தேதி வந்து டைகர்ஸ் வந்து ஸ்பீக்கர் கட்டி அனௌன்ஸ் பண்ண வலிக்கிட்டோம். கல்வியங்காடு அங்காளி பக்கம்லாம் வந்து
அது மே மாதம் 1ஆம் தேதி. ஓ.
அந்த இப்படி நாங்கள் விடுதலை புலிகளை சொன்ன தமிழர் இயக்கத்தை 30ஆம் தேதியோ முதலாம் தேதியோ தெரியல. இப்போ மானிப்பாயில் செஞ்சது பிறகு.
ஓ.
ஆனால் முதல் கல்வியங்காடு அங்காளி பக்கத்தில் எல்லாம் வந்து நாங்கள் விடுதலை புலிகளை தடை செஞ்சிட்டோம். ஆரண்டான்னா அவைகளுக்கு பாதுகாப்போ அடைக்கலமோ யாரும் கொடுக்கக்கூடாது, கண்டால் ஆக்களை காட்டித்தர வேணும் இப்படி ஸ்பீக்கர் கட்டி அனௌன்ஸ் பண்ணது.
ம்.
அப்போ அதுக்கு பிறகு முதலாம் தேதி வந்து தான் நினைக்கிறேன் நான் வந்து ரஞ்சித் இன்னொரு போயும் வந்து தான் நான் நினைக்கிறேன் போய் டக்ளஸை சந்தித்து அரபாத்தோட போய் இது தர சொல்லி கேட்டது, அந்த ஆயுத உதவி, அந்த அம்யூனிஷன் உதவி கேட்டது. அப்போ தங்கள்கிட்ட அந்த ஃபெசிலிட்டி இல்லைன்னு சொல்லி இவர் சொன்னது, டக்ளஸ் சொன்னது.
தோழர் டக்கு சொன்னார். ம்.
தங்கள்கிட்ட இப்போ தங்கள்கிட்ட எங்கடா பாதுகாப்புக்கு இருக்கே தவிர நாங்கள் ஸ்பேர் பண்ணுற அளவுக்கு எங்கள்கிட்ட இல்லையேன்னு சொல்லி என்று.
ஆயுதங்கள் இருக்கே தவிர ஆயுதங்கள் இல்லை. ம். ம்.
அப்போ அதுக்கு பிறகு பேருந்து இது பண்ணால் பிறகு எனக்கெல்லாம் வீட்டையெல்லாம் தேடி போனவங்க.
ம்.
வீட்டெல்லாம் தேடி போனப்போ நான் அப்படியே இது பண்ணியிருக்கேன். இந்த ஃப்ரெண்டுன்னா என் கிளாஸ்மேட் ரொபின்சன் தான் வந்து அவர் இபிஆரில் அப்பா சொன்னார் என்ன மேனி பேக்கில் தெரியும் என்ற அடிப்படையில் வந்து இப்போ அதுக்குள்ளே இருக்கிறது தெரியும் அடிப்படையில் வந்து அப்போ நான் என்ன கேம்பில் கொண்டு போய் வச்சுருந்தால் கேம்பில் உள்ள மற்ற வகையில் அவங்க வந்து பார்க்க போகணும்னு சொல்லி கேட்டால் கேம்பில் உள்ள ஆட்களுக்கும் பிரச்சனைன்னு சொல்லி என்ன பிறகு ஒரு வேறு ஒரு வீட்டில் வந்து என்ன கொண்டு போய் ஒளிச்சு வச்சிருந்தவர்.
ம். அந்த நேரம் இபிஆர்எல்எஃப்ல இருந்து இந்த உதவிகளை செய்த தோழர் மற்ற பேர்களை சொல்லிடுமோ?
அங்கே இப்போ எனக்கு செஞ்சேன்னு சொன்னால் பொதுவாக அந்த டைமில் வந்து இபிஆர்எஃப்ல வந்து எல்லோரும் இதாக தான் இருந்தது.
ரொபின்சன்.
யாரும் இது இது பண்ணி சொல்லலை. இபிஆர் வந்து புளொட்டை பொறுத்தளவில் வந்து புளொட்டு வந்து அந்த நேரத்தில் பெரிய அவைட்ட கேம்பு இருந்து இந்த பெரிய இதில் இருக்கே இல்லை. அந்த பரவலாக இது இந்த இதில் இருக்க கேம்ப் இருந்தது. ஆனால் ஒரு இடத்துல கேம்ப் பண்ணி என்று சொல்லி அப்படி புளொட்டின கேம்பில் அப்படி இருக்கே இல்லை.
ம்.
ஆனால் இபிஆர்எல்எஃப் வந்து பொதுவாக யார் என்னன்னா இப்போ எங்களை கண்டா சேஃபாக இப்போ நான் 2-3 தான் நான் ரோட்டில் இருந்தேன். சேஃபாக ஓகே ஏன் இப்படி சீரியல் அங்கே இது பண்ணுறாங்க வந்தால் போட்டுருவாங்களா அப்படி என்ன. நாங்கள் அதை பெருசாக இது பண்ணல. நாங்கள் நினச்சது ஓகே 2-3 நாள்னு சொன்னாலும் ஏதோ கதைச்சு பேசி ஒரு தீர்வு வருமென்று சொல்லி என்று. அப்போ அந்த
ம். அந்த காலத்தில் இந்த என்ன வேறு என்ன அடிபாடுகள் நடக்குது அப்போ நீங்கள் பார்க்குற அளவு?
அங்கே களியங்காட்டில் டயர் போட்டு கொளுத்தி எரிச்சது, தெல்லிப்பளை இப்போ நான் எனக்கு நான் கடைசியாக போகிறேன்னு வந்து இது பண்ணது களியங்காட்டில் வந்து கூட வந்து வெளி மாவட்டப்படி.
ஆ. ம்.
நான் ஒரு விஷயத்தை சொல்லணும், இப்போ சுருளி என்று சொல்லி அவருக்கு வேக்கில் வடி வச்சவங்க.
ம். ம்.
அது என்னென்னு சொன்னால் அவர் கிட்டரை பார்த்து ஏதோ பேசினதுக்கு அந்த ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக கனடா இருக்கு.
இப்போ கனடாவில் இருக்கார். ஆ.
அப்போ அங்கே தெல்லிப்பளையில் இது ஆக்களை காட்டி வச்சு கொளுத்தினது.
ஜேம்ஸ் ராசன்.
மற்றது வந்து இதுகள் இப்போ நாங்கள் வந்து கார்னரில் வந்து பொதுமக்கள் அந்த ஒரு சேஃப் இது பண்ணி பேரியர் பண்ணி உள்ளுக்குள்ளே எந்த பண்ண விட இல்லை இதன்று சொல்லி வந்து.
பேரியர் பண்ணணும். இல்லை. ஆ.
அப்போ இதெல்லாம் நாங்கள் இது பண்ணப்பட்டது. ஆனால் நான் இந்த அந்த ரெண்டாம் நாற்று நினைக்கிறேன், எனக்கு சரியாக இது பண்ண வரையில்லை இல்லை அந்த முன்னு ரெண்டாவது நினைக்கிறேன். நாங்கள் கல்லியங்காட்டுக்கு நாங்கள் ட்ரை பண்ணி போனாங்க, பின்பலத்தால் போனாங்க. நாங்கள் என்ன நடக்குது உண்மையாக என்ன பிரச்சனை பார்க்குறதுக்கு சொல்லி.
ஆ. ரெண்டு பார்க்குறேன்.
அப்போ தான் நான் பார்த்தேன் இந்த ஓடி வந்த பொடிகளுக்கெல்லாம் அப்போ ஓடி வந்த 2 பொடிகளை நான் கூட்டி கொண்டு வந்தேன்.
ஆ.
அவங்களுக்கு வந்து உண்மையாக என்னோட வந்து சைக்கிளில் ஏறிக்கல காப்பாற்றுங்க அவனுக்கு தெரியாது. நான் இப்போ எந்த இது என்ன பிரச்சனை நடக்குன்னு என்ன அவங்க ஏரியா தெரியாது.
ம்.
வந்த புதுக்க வந்த பொடிகள் கள்ளியங்காடு கேம்பில் இருந்தது பாஸ்கரன் கிழக்கு மாநிலத்து பொடிகள்.
எல்லாம் கிழக்கு மாகாணத்தில் இருந்தாங்க.
ஆனால் ஒரு விஷயத்தை தெரிஞ்சோன்னா வந்து கூட டைகர் செய்யக்களை கூட செஞ்சது என்னென்னு சொன்னோன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்து ஆட்களுக்கு வந்து பெரிய பாதிப்பு. அங்கே TELO வில் இருந்த யாழ்ப்பாணத்து ஆட்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படையில.
இப்போ யாழ்ப்பாண தாக்களை கொல்ல இல்லை புதைக்கல.
பெரிய பெரிய பாதிப்பு ஏற்பட்டதான் நான் அறியேன். ஆனால் கூட வந்து செத்ததெல்லாம் டயர்
எப்படி அடையாளம் காணி நம்ம யாழ்ப்பாணத்தில் மட்டக்களப்பு
அவங்க தெரியும் அங்கே இதன்று சொல்லி அந்த ஆக்களை பிடிக்கல இந்த கதை இந்த ஸ்லாங் இதெல்லாம் தெரியும் அவங்களுக்கு.
ம்.
மற்றது வந்து அவங்க இப்போ யாழ்ப்பாணத்தாக்கன்னு சொல்லி இப்போ ஒரு ஆளை பிடிச்சான்னு சொன்னால் அந்த அந்த கேம்பை வந்து இப்போ சொந்தக்காரர் அப்படி என்ற ஆக்கள் போய், நான் இது நான் சொல்றது பிறகு நான் அறிஞ்சதுகள் வந்து இப்போ என்ன சொந்தக்கார ஆக்கள் போய் இப்படி இந்த பிடிச்சி வச்சுக்கிறீங்களோ, இப்போ தேடி போனது பின்னால தேடி போனீங்களோ.
ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன சொல்லுவேனே வந்து இப்போ நான் அங்கே தங்கி இருந்தேன்.
ம்.
அந்த அப்புறம் நான் ஒரு வீட்டை தங்க வச்சுருந்தது. அந்த இப்போ இந்த மேனிப்பாலையும் வந்து ஸ்பீக்கர் கட்டி அனௌன்ஸ் பண்ணுற டைமில் வந்து அந்த வீட்டுக்காரா வந்து வச்சு, ஐயோ தம்பி எனக்கு பிரச்சனை, நான் உண்மையாக இருந்தது எங்கன்னு சொன்னால் மேனிப்பா ஒரு நாள் சந்தியில் ஒரு வீட்டில் வந்து தான் இருந்தேன் நான். மேனிப்பாயில் அந்த நேரத்தில் மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட் இருந்தது. அந்த வீட்டுக்கு நிறைய சுத்த வர அரிசி மூட்டை, அதுக்குள்ளேருந்து எனக்கு சின்ன ஒரு ஜன்னல் இருக்குது, ஜன்னலுக்கால பார்க்கலாம் ரோட்டில் யார் போய் நம்ம இந்த மயூரன் சைக்கிளில் போகுது, பாரத்தாக்கள் வந்து நிற்கிறாங்க, இதெல்லாம் நான் பார்க்கக்கூடியது. அப்போ அந்த வீட்டுக்காரர் சொன்னார் வந்து, தம்பி சைக்கிளாக வந்து பிடிச்சாங்கன்னா என்ன, அதுக்கப்புறம் சொல்லிச்சுன்னா வந்து அடைக்கலம் கொடுத்தாக்களுக்கு நாங்கள் மரண தண்டனை கொடுப்போம்.
அதில் நீங்கள் சொல்கிற மயூரன் பாரத்ன்றவர்கள் புலிகளை சேர்ந்தவர்கள்.
மயூரன் வந்து மானிப்பாய் தொகுதி பொறுப்பாளராக இருந்தவர் மயூரன்.
ஆஹா. பாரத்.
பாரத் வந்து மானிப்பாய் தொகுதி மிலிட்ரிக்கு புலிகள்.
ஓகே, இவர் ரெண்டு பேரும் TELO மீதான அழிப்பில் முக்கியமாக பங்கு பற்றி ஈடுபட்டார்கள்.
ஓ பாரத் முக்கியமாக பங்காற்றினார் பாரத்.
ஓகே, அன்றைக்கு நீங்கள் இப்போ நீங்கள் சொல்றீங்க, நீங்கள் பின்பக்கத்தால் இதுக்கெல்லாம் போனீங்களண்டுங்க, கலியங்காட்டுக்கெல்லாம் போனீங்க. அப்போ உங்களோட மனநிலைமை எப்படி இருக்குது? புலியை கண்டிச்சால் சந்திச்சிருந்தால் நீங்கள் கொல்லப்பட்டிருப்பீங்கள் தானே?
ஓ ஆனால் என்ன பிரச்சனை, நாங்கள் போயக்களை வந்து பாதைகள் இருக்குது தானே. இப்போ இப்போ பழமையான பாதைகள் வேண்ட இதை தவிர இப்போ எப்படி அவைகளுக்கும் பாதை தெரியுமோ எங்களுக்கும் குறுக்கு பாதைகள் எப்படி அதை அவாய்ட் பண்ணி போகிறது, அந்த இடத்துக்கு
ம்.
ம்.
போகிறதுன்ற பாதைகள் நாங்களும் வந்து அதுக்கு நாங்களும் அங்கேருந்து தானே வேலை செய்கிறோம்.
ம்.
அவை எப்படி இப்போ அவை வரைக்கல. இப்போ நீங்கள் அந்த காலத்தில் வந்து விடுதலை புலிகள் இனங்கான்றது ஒரு ஈஸி மேட்டர். எப்பவும் வந்து ஷர்ட்டை வெளியில் போட்டு ஏசியா பைக் ஏசியா சைக்கிள், நாங்கள் வந்து பக்கடால் சைக்கிளில் தெரியும், அவை ஏசியா சைக்கிள் தான் தெரியும் அவைக்கு கொடுக்கப்பட்டிருக்கும்.
ஓஹோ. ஆஹா. ம். ம்.
ஆக்கள் எப்பவும் தலைமை சோட்டா வெட்டி ஷர்ட் வெளியில் விட்டுருப்பினோம், இடுப்பில் கருநட்டு இருக்கும்.
ம்.
அப்போ அது அவைகள் இந்த அவை தங்களை வந்து ஒரு அப்படி தான் ஒரு அடையாளப்படுத்தி வச்சிருந்தவ, நாங்கள் இப்படித்தான் விடுதலை புலிகள் அப்படி தான் எங்களுக்குண்டு அப்படி அடையாளம், எங்களை இப்படி பை ஃபேஸாக சொன்னாலேயே மற்றபடி எங்களுக்குன்ற அடையாளம் இல்லை.
ம். ம். ம்.
நாங்கள் இப்படி ஒரு ட்ரெயின்
அப்போ பர்சனலாக உமக்கு இந்த காலகட்டத்திலேயும் பயம் இல்லாமல் நீ துணிஞ்சு போறீ, தனியாக போனீரோ வேறு யார் கூட போறீரோ?
என்ன நானும் மற்றவரும் என்ன நாங்கள் இப்போ இப்படித்தானே வச்சுக்கோங்க, நாங்கள் பிறந்த மண் சரியோ, நாங்கள் வளர்ந்த மண்.
ம். ம்.
அதில் வந்து எங்களுக்கு வந்து பிரச்சனைன்னு சொல்லி பிரச்சனை போட போகிற வர போகிற ஆக்களும் வந்து ஆல்மோஸ்ட் எங்களுக்கு தெரிஞ்சாக்களை தான் இருக்க போயிடும்.
இதுக்கு ம்.
அப்போ மற்றது வந்து நாங்கள் இதுக்கு முதல் நாங்கள் அப்படியான ஒரு பிரச்சனையை நாங்கள் ஃபேஸ் பண்ண இல்லை.
ம்.
இப்போ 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 ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் வந்து, இப்போ நான் இயக்கத்துக்கு போனான்டா எந்த வீட்டில் ஒரு தடவையும் வந்து ஆமி கற்பழிச்சுன்னு சொல்லி அங்கே ஒன்றும் இல்லை, இல்லை அது எந்த வீட்டில் நாங்கள் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டோம்னு சொல்லி அப்படி ஒரு இதுன்னு இல்லை. அடி இன்னொரு ஆள் ஒரு பாதிப்பில் நான் போகல. இப்போ நாங்கள் ஒரு ஒரு இதை விரும்பி இதில் தான் போனது. ஆனால் உண்டு இப்போ TELO க்கு போகணும்னு கேட்கல, TELO க்கு தான் போகணுமன்றது இல்லை. அந்த நேரத்தில் எங்களுக்கு அந்த அந்த கிடைச்ச அந்த உள்வாங்க சந்தர்ப்பத்தில் யார் வந்துச்சுனமோ இது வந்துச்சுன்னா.
யார் கிடைச்சதோ அவர்கள் சேர்ந்து. ஆனா அப்ப நீர் சிந்திக்கிற அதே மாதிரி புலிகள் நினைக்கலையே.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ இவர் தொகுதி வந்து இவர் நானே தான் போய் கேட்டேன், நான் அண்ணன் நான் இயக்கத்தில் சேர போகிறேன். ஏன்னா அந்த நேரத்தில் வந்து சேர வேணும் என்ற ஆர்வம் இருந்தே தவிர பர்டிகுலர்லி ஒருவேளை எனக்கு அந்த நேரம் விடுதலை புலிகள் தொடர்புகள் இது விடுதலை புலிகள் சேர்ந்துருப்பேன் நான்.
ஓ, அந்த நேரம் அப்ப நீங்கள் இயக்கத்தில் இவரைத்தான் உள்வாங்கி இருக்கிறீங்க.
ஓ
இல்லை அப்போ அவங்க ஸ்டார்டில் இவரோட சேர
ஓகே. அந்த நேரத்தில் நீங்கள் எப்படி உங்களோட மனநிலை இருந்தப்ப நீங்கள் முதல் பிரச்சனை தொடங்கி ஒரு உடனடியாகவே குறிப்பாகவே இபிஆர்ல போட்டு நீங்கள் போய் சேர்ந்துட்டீங்க.
ம் ம்
அதால் உங்களை பாதுகாக்கிறதுக்கு அது நீங்கள் செய்ய வேண்டிய வேலை. அந்த நேரங்களில் இவர்கள் யங்ஸ்டர்ஸ், உங்களை விட இளமையானவர்கள், நீங்கள் இயக்கத்தில் சீனியராக்கள், இவை இயக்கத்தில் ஜூனியராக இருந்தாக்கள், இவர்கள் ஓடி திரியினம் அங்கே.
ம் ம்
அப்போ இவர்கள் சம்பந்தமாக உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி இருந்தது?
நான் யோசிச்சது
இல்லை இவர் ஏற்கனவே சொல்லிட்டார் எனக்கு, நீ சேஃபான இடத்துக்கு போன்னு சொல்லிட்டார். ஆனால் எனக்கு மனம் இடம் கொடுக்க இல்லை, என்ன பிரச்சனைன்னு சொன்னான்னு சொன்னால் அதான் அந்த உண்மை. இவர் சொல்லிட்டார், தான் போய் சொல்லிட்டார், நீ சேஃபாக இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ சில நேரம் வந்து சேஃபாக இல்லைன்னு சொல்லி சொன்னாலும் அந்த காப்பாற்ற வேணும், அடுத்தது எங்களோட வயசு.
மற்றவர்களை காப்பாற்றணும். ஓ,
அப்போ அந்த இதில் வந்து எங்களுக்கு வந்து ஓகே பிரச்சனைன்னு சொன்னாலும் இப்போ இது வரைக்கும் நாங்கள் இப்போ பிரச்சனை இது பண்ணிருக்கோம் தானே, ஓகே அது தீருமண்டு நினைச்சதே தவிர இப்படி ஒரு இதுக்கு வர மாட்டேன்னு. அப்போ அந்த
வேற மாட்டேங்க. அப்ப நீங்கள் அப்ப அந்த இயக்கத்துல யூனியன் மெம்பர்ஸ் சம்மந்தமா இப்ப நீங்கள் சீனியரா இருக்கிறீங்க, உங்களை விட இன்னும் சீனியர் எல்லாம் இருந்திருக்கீங்க.
ஃபுல் ஸ்கேலாக வரும்.
அவர்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி இவர்களை பாதுகாக்க.
அந்த நேரத்தில் வந்து அந்த நிலைமையை வந்து விளங்கப்படுத்துறது சில கஷ்டம்.
ம். ஓ ஓ ஓ
சரியோ? They were preparing for an all out war.
ஓ, உங்களுக்கு தான் தெரியாது.
சரியோ?
ம் ம்
எங்களுக்கு அது தெரியாது. பிறகு சீரியஸ்னஸ் வந்து பிறகு ஒரு 2-3 ஹவர்ஸுக்கு பிறகு தான் எங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்போ எங்களுக்கு விளங்கிட்டு நான் யோசிச்சேன் முதல் வந்து என்ன கேட்டால், நான் வந்து பிடிபட்டேன் என்றால் அவங்கள கட்டாயம் கண்ட இடத்துல ஃபயர் பண்ணிடுவாங்க.
சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுக்கு அவர்கள் நல்லா தெரியும்.
எனக்கு தெரியும். ஏற்கனவே அவங்களோட முரண்பட்டிருக்கிறேன். அரசியல் ரீதியாக திலீபனோட நேரடியாக கூட்டங்களில் போய் முரண்பட்டிருக்கிறேன்.
ம்.
சரியான முரண்பாடுகளுக்கு சரியான முரண்பட்டிருக்கிறேன்.
மற்றது நீங்கள் முதல் சொன்ன நீங்கள் அவர்களுடைய ஒரு லேண்ட் மைண்டை நீங்கள் தூக்கி எறிஞ்சீங்க இல்லையா?
ஓ, அது 85ல நினைக்கிறேன். தங்கத்தில் குட்டிமணி நினைவு தினம் அன்றைக்கு அவங்க வச்சிருந்த.
ஓ.
இப்போ பொதுமக்களை மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒரு மானிப்ப சந்தையில்.
மானிப்பாய் சந்தியில் சர்ச்சுக்கு முன்னால். ஓ.
அப்போ அதால் ஒரு சின்ன ஒரு முரண்பாடு எங்களுக்கு எனக்கும் பாரத்துக்கும்.
நீங்கள் அதை தூக்கி எறிஞ்சு போட்டு ஏன்டா மக்களுக்கு வெடிக்கக்கூடாதுக்காக கழட்டி எடுத்துட்டு போயிட்டேன்
படித்தா ஆமி சோல்ஜர்ஸ் வந்தாங்கன்னா அவங்க வந்து Open fire.
சொல்லுவாங்க.
இல்லை அது முச்சந்தி சனச்சரிவான இடம்,
ஓ.
ம்
ம்.
வீடுகள் கூடின இடம் முச்சந்தி. அதில் வச்சு இது பண்ணப்பட்டேன்னு சொன்னால் அந்த பக்கத்தில் உள்ள வீடுகள் ஸ்கூல் இல்லை சர்ச் இருந்தது என்ன
பக்க மானிப்பாய் லேடிஸ் காலேஜ் இருந்தது, ஹிந்து காலேஜ் இருந்தது.
பள்ளிக்கூடம் இருந்தது மானிப்பாய் லேடிஸ் காலேஜ்.
ஓகே. அந்த நேரம் இந்த கிழக்கு மாகாண தோழர்கள் சம்பந்தமா என்ன அக்கறை யார் எடுக்கல?
அதுதான் பெரிய கவலை, மிகவும் கவலைக்குரிய விஷயம் அதுதான். என்னென்னு கேட்டால் ஏற்கனவே சங்கர் சொன்ன மாதிரி முதல் நான் ஜோதிச்சில் வந்திருக்கிறார் கன முகாம்களில் அந்த அரசியல் வகுப்பு எடுத்தோடனே கணக்கு சின்ன சின்ன முகாம்கள் இருந்தது.
ஓ. ஓ. ம்.
அதில் முக்கால்வாசி வன்னியை சேர்ந்த உறுப்பினர்களும் கிழக்கு மாநிலத்தை சேர்ந்தவர்கள்.
ம்.
அப்போ நாங்கள் யோசிச்சிருந்துக்கிட்டால் இது ஓகே, இது வந்து is getting worst அப்படின்னு யோசிச்சு போட்டு நான் என்ன யோசிச்சிருந்துக்கிட்டால் நாம் என்ன பாதுகாக்கணும், பாதுகாத்தான் இவங்களை பாதுகாக்கிறதுக்கு அப்போ எங்களுக்கு EPRF நல்ல உறவு இருந்தது.
ம். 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 ம்.
EPRF நாங்கள் முரண்பட்டாலும் எங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும், சரியோ, அவங்க பொலிட்டிக்கலி வந்து அவங்களுக்கு தெரியும், அவர்கள் புலிகள் மாதிரி சிந்திப்பவர்கள் அல்ல, அரசியல் என்று பார்க்கல.
ம். ஆ. ம். ம்.
அவர்களுக்கு தெரியும்
முரண்பாடுகளை.
முரண்பாடுகள் பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க வேணும், விமர்சனங்கள் மூலம் தீர்த்து கொள்ள வேணும், ஆயுதங்கள் முரண்பாடுகளை தீர்க்காது என்றது அவர்கள் கிளியராக இருந்தார்கள்.
ம்.
மற்றது இன்னொரு நம்பிக்கை எங்களுக்கு இந்த EPRF அமைப்பை பொறுத்தவரை வந்து அவர்கள் அரசியலை படிச்சுட்டு ஆயுதத்தை தூக்கினவங்க, அரசியலை விழுங்கிட்டு ஆயுதத்தை தூக்கல.
ம். ம். ம்.
ஸோ எங்களுக்கு நல்ல சேஃபாக இருந்தது EPRF வந்து.
EPRல இப்போ நீங்கள் சொல்கிறது மானிப்பாய் பகுதிகளில் தோழர் டக்ளஸ் என்ற ஆதரவு உங்களுக்கு தாராளமாக இருந்தது.
ம் ம்
அவர்கள் இன்றைக்கு EPR EPDP இருக்கார்.
ம்
அதை விட வேறு குறிப்பிடப்பட்ட EPRL தோழர்கள் யார் உங்களுக்கு உதவி செய்தார்கள்?
அந்த நேரத்தில் வந்து இப்போ தான் EPDPயாக தோழர் பிரிஞ்சு போய் அந்த நேரத்தில் EPRF தான்
ம். வேறு யார் குறிப்பிட
திலக் இருந்தது, திலக் இருந்தது,
திலக்கு
EPRLஃப்ல?
திலக் சரியா, திலக் இப்போ சுவிஸில் இருக்கிறேன்.
இருந்தார். ம் ம் இந்த
திலக் இருந்தது. நான் சொன்னேன், எனக்கு ஹெல்ப் பண்ணது Robinson,
ம்.
Library Ravi.
Robinson Library ரவியோ, மானிப்பாய் லைப்ரரி ரவி.
Robinson, library Ravi. ஓ சரியா, ரவி,
ம்
ம்.
லைப்ரரி ரவி ஒரு பப்ளிக்காக ஹெல்ப் பண்ணுன்னு சொல்ல மாட்டேன். திலக்கு எல்லாம் வந்து எங்களுக்கு அந்த ஃபுல் இது இருந்தது. மற்றது பெஞ்சமின்,
ம்
ம்.
பெஞ்சமின் மெடிசின் அவன் டாக்டர்
டாக்டர்
ஆ.
சரி, பெஞ்சமின் இருந்தது.
ம். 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 ம்.
மற்றது நான் நினைக்கிறேன் ரீகன் நினைக்கிறேன், பேர் ஞாபகம் இல்லை.
அச்சுதன் இருந்தான், அச்சுதன் தயா
மற்றது வந்து அச்சுதன் இருந்தான்.
ஆஹா.
அச்சுதன் என்ன சொல்கிறது EPR இருந்தது.
ஆ.
அப்படி அந்த தொடர்ந்து அந்த
கணவர் இருந்தான்.
இவர்கள் உங்களை பாதுகாக்கிறதுக்காக தாங்கள் தங்களை முன்னப்படுத்தி செய்தார்கள்.
இல்லை இல்லை, அவைகள்கிட்ட வந்து அவைகளை நோக்கி போகிறதுல எங்களுக்கு எந்த விதமான ஒரு என்ன
அச்ச உணர்வும் இருக்குல்ல,
தயக்கமோ பயமோ பிரச்சனையோ இருக்கையில.
இருக்கமே இல்லை. இப்போ என்னென்னு சொன்னால் அந்த ஒரு இப்போ ஒரு ஃப்ரெண்ட்லி இது இருந்தது.
ம்.
இப்போ அப்போ இப்போ அப்போ நான் சொன்னேன், எங்களோட இது இது பிரச்சனை நடந்து நான் இது பண்ணி போகிறதுக்கு எனக்கு ரொபின்சன் சொன்ன என்னென்னு சொன்னால், அந்த என்ன வச்சிருக்க இல்லாத என்ன சொன்னால் அங்கே எல்லாருக்கும் தெரிஞ்சது.
ம்.
அப்போ போனால் நீ உன்னை நான் அங்கே வச்சு ஒரு கேம்பில் கொண்டே விட்டுருந்தால் கேம்பில் உள்ள மிச்ச பேர் எல்லாரையும் இதை இது பண்ண வேண்டியிருக்கு.
இடத்தை மாத்துற. ம். ஓகே. இந்த கடத்தில் ஏன் அந்த கிழக்கு மாகாண தோழர்கள் நாங்கள் ஒரு கொஞ்சம் பேர் இருந்தாலும் அவர்கள் உங்களோட வந்திருக்கையில் அவர்கள் பாதுகாக்கப்பட இல்லை.
இல்லை, மேனிப்பாவில் வந்து கிழக்குமான தூழல் வந்து குறைவாக தான் இருந்தது,
வட்டுக்கோட்டையில் இருந்தான்.
ஆ.
வட்டுக்கோட்டையில் இருந்தவ.
ஆ.
ஆனால் என்ன நடந்தது இப்போ நீங்கள் இப்போ நான் சொன்னேன், இப்போ பிரச்சனை வந்து முதல்ல வந்து அடித்து இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு டைமில் வந்து நாங்களே எதிர்பார்க்காத ஒன்று.
ம்.
ஆனால் அவை சிதறப்பட்டுட்டோம்.
ம்
ஆஹா.
அப்போ இப்போ பிறகு நாங்கள் இப்போ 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 நான் சொல்கிறது வந்து இப்போ நாங்கள் அந்த நேரம் நடந்த பிரச்சனைகளை வந்து அது என்ன சொல்கிறது, ஒரு இப்போ விஷயம் எங்களுக்கு இப்படித்தான் நடக்கும் என்று நாங்கள் ஏற்கனவே தெரிஞ்சிருந்தோம்னா அதுக்கேற்ற மாதிரி இருந்திருக்கலாம்.
என்றதுக்கான தெரியும்.
எங்களுக்கு எப்படி நடக்கும் எப்படின்னு எங்களுக்கே தெரியாது.
ம்.
அப்புறம் நான் மற்றவரை பற்றி பாதுகாக்கிறத பற்றி இருக்கு.
அந்த கிழக்கு மாநிலத்திலிருந்து வந்த தோழர்மார்கள், கிழக்கு மாநிலத்திலிருந்து வந்தவர்களும் அவர்களும் தாங்கள் ஒன்றாக ஒரு ஒரு குரூப்பாக தான் இருந்திருக்கிறோம்.
இல்லை, அப்புறம் எல்லாம் கலந்து தான், எல்லாம் கலந்து தான் இருந்தது.
இல்லை இல்லை
இருந்தது.
அதுதான் இந்த சோகமான சம்பவம்.
ஓ.
எல்லாரும் கலந்து தான் இருந்தவங்க.
ஓ.
ஆனால் இவர்கள் கூடுதலாக கொலை செய்யப்பட்டவர்கள் அவர்கள் தான். அந்த மர்மத்திற்கான விளக்கம் இன்றைக்கும் எங்களுக்கு தெரியல.
இல்லை, அவைக்கு உண்மையான இடம் தெரியாது.
ஏன்
இப்போ இடம் இப்போ நான் சொன்ன கலியங்காலேருந்து இருந்ததற்கு அவர் சைக்கிளில் வந்து அந்த நேரம் வந்து அவர் வந்து அண்ணன் நான் இப்போ என்ன கூட்டிக் கொண்டு போங்கன்னு கேட்காரு, எங்கே
ஆஹா. ஆ. ஆ.
ம்
போகணும்னு கேட்டால் தெரியாது.
ஆ.
எனக்கு சைக்கிள் ஏற்றினா தெரியும், அவர் சொல்ல கொண்டு சொல்லியாங்க.
ம்
ம்.
ம். ம்.
எங்கேருந்து வரேன்னு சொன்னால் அடிக்கிறாங்கன்றது அவ்வளோ.
ஓகே. அன்றைக்கு ஈபிஆர்எல்எஃப் கேம்ப், இப்போ தோழரோட கேம்பில் இருக்கீங்க. தோழர் இந்த பிரச்சனை சம்மந்தமாக உங்களோட என்ன கலந்து பேசினார்? உங்களுக்கு என்ன சொன்னார்? தோழற்றோட இந்த தோழமார் என்ன சொன்னிச்சுன்னா?
தோழர் தேவானந்தா, தோழர் தேவானந்தா வந்து முகாமில் இருந்த தோழர்கள் எல்லாம் சரியான கடமைகள், சாப்பாடுகளோ அதுகளோ எந்த அடிப்படை வசதிகள் ஒரு பிரச்சனையும் இருக்கில்லை.
தேவானந்தா.
பெரிய குளிக்கிறது சுகாதார ரீதியான வசதிகள் இருந்தது, கிணறுகள் எல்லாம் பின்னால் இருந்தது, சாப்பாடு ஒரு பிரச்சனை இருக்கில்லை, நல்லா தான் இருந்தோம் நாங்கள், ஒரு பிரச்சனையும் இல்லை.
இல்லை, அந்த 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 பிரச்சனை சம்மந்தமாக தோழர் அப்போ என்ன உங்களுக்கு சொல்கிறார்? என்ன சொல்கிறார்?
அது சம்மந்தமாக நாங்கள் உள்ளுக்குள்ள விவாதிச்சு கொண்டு தான் இருந்தோம் நாங்கள். எங்களுக்கு சரியான கவலை.
ஓ ஓ
அப்போ அதை பற்றி குறிப்பாக தோழர் ஒன்றும் சொல்ல, தோழருக்கு வந்து தோழர் தேவானந்தாக்கு வந்து எங்களை பாதுகாப்பு தான் முக்கிய பிரச்சனையாக இருந்தது. எங்களை எப்படியாவது பாதுகாக்க வேணும்.
ம்
சில பேர் இந்தியாவுக்கு போக விரும்பிச்சினோம் படகு மூலம், சில பேர் கொழும்புக்கு போகணும், சில பேர் எதிர்பார்த்தது இந்த பிரச்சனை அப்படியே ஒரு மாதிரி சோல்ட் ஆயிரும், அது பிறகு நார்மலாக போயிரும் எதிர்பார்த்தது.
ம் ம் ம். தோழர் புலிகளோட ஏதாவது அந்த நேரம் பேச்சுவார்த்தை செய்தவரா?
அந்த நேரத்தில் எனக்கு அதை பற்றி தெரியாது, நான் பார்க்குற அளவில் அது நடக்கல.
ஓ
ஆனால் நான் கேள்விப்பட்ட விடயங்கள் இருக்குது.
ஓ
புலிகள் வந்து தோழருக்கு சில நெருக்குதல் கொடுத்தவங்க.
ம் ம் ம்.
என்னடா குறிப்பாக சங்கு அந்த பிரதேசம் முக்கியமான சீனியர் TELO உறுப்பினர்கள் தங்கியிருந்த முகாம்களில் முக்கியமான ஆட்களை அதை விடுங்கோ, வெளியே விடுங்கோ என்ற மாதிரி, இல்லாட்டி ஒரு மறைமுகமான ஒரு எச்சரிக்கையும் விடுத்தவங்களை நான் கேள்விப்பட்டேன்.
உதாரணமாக திட்டு. ம் ம் ம்.
நாங்கள் கேம்பை ரைட் பண்ணுவோம்.
அந்த புலி இல்லை அன்றைக்கு இந்த அது அது அந்த நீங்கள் சொல்கிற அந்த விஷயங்களை ஏற்றுக்கொள்கிறேன். அது அது விளங்குது. அந்த நேரம் அந்த அரசியல் நிலைப்பாடு எப்படி? இப்போ தோழற்ற ஃபீலிங் என்ன மாதிரி? நாங்கள் இப்படி ஒரு அடிப்படை தொடங்கிட்டோம், இனிமேலுக்கு நாங்கள் தொடர்ந்து அரசியல் செய்யலுமா, அல்லது தமிழ் மக்களின் அரசியல் விடுதலை போராட்டம் சம்பந்தமாக அவற்றை நிலைப்பாடு எப்படி இருந்தது?
எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. மே மாதம் 6ஆம் தேதி ஸ்ரீ அண்ணா, நான் ஸ்ரீ அண்ணான்னு தான் சொல்லுவேன், அவர் இன்னும் நான் அந்த மதிப்பு தான் வச்சிருக்கிறேன்.
ம். ஓ ஓ
ஸ்ரீ அண்ணா சுடப்பட்ட அன்று காலம்பர மத்தியானம் இரவு 12:45 இலங்கை வானொலி செய்தியில் சொல்கிறாங்க. அந்த வேர்டு இன்னும் ஸ்டில் டு ரிமெம்பர். என்னோட தமிழக விடுதலை இயக்கத் தலைவர் ஸ்ரீ சபாரத்னம் கோண்டாவில் அணுங்கு என்ற இடத்தில் வைத்து விடுதலை புலிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார்.
ம்
இப்போ எல்லாரும் அழுது, நாங்கள் எல்லாருக்கும் அழுக வந்துட்டு, சுபாஷ் கூட அழுது, அவ்வளோ ரஃப் மேன் அழுக வந்துட்டு.
ம்
அப்போ சரி என்று டாக்டர் அந்த கொஞ்சம் நேரத்தால் வந்தார் இந்த கேம்புக்கு வந்து சொன்னார், ஒரு வார்த்தை சொன்னார், தமிழக விடுதலை போராட்டத்தின் இறுதி ஆணி அடிக்கப்பட்டு விட்டது, இனி எமது போராட்டம், மன்னிக்கவனும் அந்த வார்த்தையை நான் சொல்கிறது சொல்லி தான் போனேன், சொன்ன வார்த்தையை சொல்கிறேன், இனி புலிகளுடைய பாசிசத்துக்கு எதிரான போராட்டம் தான் இனி எங்களோட முக்கிய போராட்டமாக இருக்க போது, அது நாங்கள் வெற்றி அடைந்தால் தமிழக விடுதலை போராட்டத்தை தொடர்ந்து நடத்தலாம்.
ம். ஓ, அன்றைக்கு தோழர் இதை சொல்றார். அன்றைக்கு அவருக்கும் விடுதலை புலிகளுக்கும் எந்த அடிபாடும் முரண்பாடும் வேற இல்லை.
இல்லை அவைகளுக்கு
தெலோவுக்கு புலி அழிக்கப்பட்ட பிறகு, TELO தலைவர் கொல்லப்பட்ட பிறகு தோழர் நினைக்கிறேன்.
இப்போ ஏனென்று தோழர் அப்படி நினைக்கிறாங்க. தோழர்கள் வந்து அவங்க அப்படி நினைச்சதுக்கு காரணம் என்னென்னு நான் நினைக்கிறேன் என்று கேட்டால், அவர்கள் வந்து இப்படி இந்த சகோதர படுகொலை என்ற வந்து ஜீரணிக்க முடியாத ஒன்றாக இருந்தது.
ஒரு வரலாற்று ஒரு பெரிய தவறாக
வரலாற்று இது தமிழில் நாம் ஏற்கனவே எங்களோட தலைப்பில் நீங்கள் சொன்ன மாதிரி தமிழீழ விடுதலை போராட்டத்தை சீர்குலைத்த ஒரு அசிங்கமான சம்பவம் அது.
சீர்குலைக்க சம்பவம். ம்
சரியோ? அதை ஜீரணிக்க முடியாமல் தோழர் தேவானந்தாக்காக மட்டும் அப்படி இருந்திருக்கும் நான் நினைக்கல. சகல இயக்கங்களும் புளொட்டுக்கோ ஈரோஸுக்கு கூட இருந்திருக்கலாம் அந்த நேரத்தில்.
ம் ம் ம்
ஈரோஸை பிற்காலங்கள் புலிகளோட ஒரு கூட்டுறவு ஏற்படுத்தி கொண்டாலும் அவர்களும் அப்படி ஏன் புலிகளுக்குள்ளேயே சில பேருக்கு இருக்கலாம்.
ம்
புலிகளை பொறுத்தவரை விமர்சிக்க முடியாமல் இருந்திருப்பாங்க. என்னென்னு கேட்டால், என்னென்னு நான் சொல்கிறேன், தண்ணீரிலே மீன் அழுதால் கண்ணீரை யார் அறிவார் என்ற மாதிரி அவர்களும் கன பேர் உணர்ந்திருப்பாங்க இதில் தவறு என்று.
அவருடைய ம் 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 ம்.
என்ன செய்கிறது? ஆனால் அவங்க அந்த நேரத்தில் எடுத்த அந்த முடிவு வந்து இன்றைக்கு எங்களை
பேத நீங்கள் எப்படி தோழர் உங்களை வெளியில கொண்டு வர, வெளியிடங்களுக்கு கொண்டு வர,
வெளியிடங்களுக்கு போகல. இதெல்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு நாங்கள் 2 வீக்ஸ் கேம்பில் இருந்தோம் நாங்கள்.
அப்போ எப்படி வெளியில வாரீங்க? ம்
அதுக்கு பிறகு நான் பார்த்தேன், நான் இந்தியாவுக்கு போகிறதோ பிறகு TELOவில் நாங்கள் தொடர்ந்து இயக்கணும், அமைப்பை உறுதி நல்ல வளர்ச்சி பாதையில் கொண்டு போகணும். அந்த நேரத்தில் அந்த வயது எங்களுக்கு சரியோ, இவர்கள் ஏன் இப்படி செய்தார்கள், இவர்களை விடக்கூடாது, சரியோ, நாங்கள் மெழுகுவர்த்தி மாதிரி நூந்து போகக்கூடாது, திரும்ப கிளந்தெழும்போம், TELO என்ற அமைப்பு திரும்ப சீரமைக்கப்பட்டு உருவாக்கப்படும்.
ம்
ஆனால் பிறகு பிறகு நாங்கள் உள்ளக முரண்பாடுகள், அது சிறிய மரணத்துக்கு பிறகு பலவிதமான உள்ளக முரண்பாடு அதில் வந்துட்டு அப்புறம் நான் யோசிச்சேன், ஓகே இந்த கல்வி அதுகள் எல்லாத்தையும் விட்டு தான் நான் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சு அட்வான்ஸ் எல்லாம் விட்டுட்டு போனேன்.
ம் ம்.
அப்போ சரி அட்லீஸ்ட் படிப்போம், இல்லாட்டி ஏதாவது வேலை செய்யும் நான் கிளம்புக்கு போயிட்டேன். ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு கிளம்புக்கு போயிட்டேன்.
கொழம்புல உங்களை பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இருந்துச்சோ?
கிளம்புல ஒரு பிரதர் ஒரு ஆள் இருந்தார், ஒரு பாஸ்டர் ஒரு ஆள், அவர் வந்து யாழ்ப்பாணத்தில் வேலை செய்தவர்.
ஓகே. ம்.
அவர்கிட்ட போனேன். அவர்கிட்ட சர்ச்சில் தான் அப்புறம் சங்கர் வந்து கொஞ்சம் அங்கே இருந்தோம் நாங்கள். அவர்கிட்ட இருந்து அப்புறம் அங்கே இருந்தேன் வேலை செய்து கொண்டிருந்தேன். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. அந்த நேரத்தில் இந்த ஏதோ ஒரு விதத்தில் எங்களோட அம்மாவை யாரையோ பிடிச்சி எனக்கு தெரியும், நான் இருந்த கேம்புக்கு இந்த சர்டிஃபிகேட்ஸ் கொண்டு வந்தாங்க. நான் அங்கே ஒரு 1 வீக் இருந்திருப்பேன் கிளம்புல. காலம்பரம் அந்த பக்கத்து விட்டு ஒரு சிங்கள ஆன்ட்டி இருந்தவ டீ ஒன்று போட்டு அதை குடிச்சிட்டு சரி நான் நடப்பேன். மட்டக்குழியால் வந்து ஃபோர்ட்டுக்கு நடப்போம், ஒவ்வொரு கம்பெனியாக ஏறி இறங்குவோம் வேலைக்கு. அப்போ எங்களுக்கு சாப்பிட கூட காசு இல்லை, பஸ்ஸுக்கு காசு இல்லை, டீயை குடிச்சிட்டு நடக்கிறது. நடந்துனா மத்தியானம் 2-3 மணிக்கு தான் வருவோம். அப்போ அந்த அம்மா கொஞ்சம் சோறு போட்டு வச்சிருப்பா, அவருக்கு தெரியும் நிலைமைகள் எல்லாம்.
அப்போ அன்றைக்கு அந்த காலகட்டத்தில் யாழ்ப்பாணத்தில் இது கூடுதலாக நடைபெறுது இந்த விஷயம்.
ம் ம் ம்
மற்ற மாகாணங்களில் நடந்தது குறைவு. மற்ற மாகாணத்தில் இருந்த விடுதலை புலிகள் என்ற மற்றவர்கள் கூட கொலை செய்யாமலும் அங்கே கொலை செய்யக்கூடாதுன்ற கோட்பாடுகள்லையும் இருந்தவர்கள். கிழக்கு மாகாணத்தில் ட்ரிங்கோலையும் பட்டிகளோலையும் அந்த உணர்வுகள் இருந்தது. மற்றவர்கள் அந்த அளவு பாதிக்கப்படவில்லை. யாழ்ப்பாணத்தில் மக்களோட நிலைப்பாடுகளும் அந்த மக்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குது? செலவுக்கு ஆதரவாக இருக்கா, அல்லது புலிகள் இந்த கொலையை சரி என்று சொல்லுதா, அல்லது அந்த சனங்கள் நிலைப்பாடு எப்படி இருந்தது?
மக்கள் வந்து they were terrified.
ம்.
அவங்கள இதை எதிர்பார்க்கல.
ம்.
இவங்க இப்படி கொலவெறித்தனமாக தங்கள் சொந்த இனத்தையே இப்படி சுட்டு போட்டு ஒரு அந்த கொலைகள் கூட மிகவும் பார்பேரிக் தெரியும், பார்பேரிக் மர்டர்ஸ் தெரியும், கொலை செய்து அரை உயிரோடு எரிக்கிறது.
ம். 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 ம்.
அப்படி அந்த சனம் பயந்துட்டுது.
ம்.
சனம் சரியான டெரிஃபிக் ஃபீலிங் தெரியும்.
ம்.
வேலியால் எட்டி பார்த்தாலும் உள்ளுக்கும் பட்டி வைப்பாங்க.
ம்.
அந்த சனம் உள்ளுக்கு போயிட்டு சனம் வெளியே வர இல்லை.
ம்.
ஆனால் உண்டே உண்டு. நான் EPRLF வந்து ஒரு ஊர்வலம் நடத்த சவப்பட்டியை தூக்கி கொண்டு
இல்லை இல்லை, நான் வந்து சந்தியிலேருந்து
ம்.
ஒரு எதிர்ப்பு ஊர்வலம் ஒன்று செய்தவங்க EPRLF செய்தவங்க.
EPR அது எங்கே செய்யப்பட்டது?
அது மானிப்பாயில் செய்யப்பட்டது என்ன?
ஓஹோ, அது யார் தலைமையில் செய்யப்பட்டது இபிஆர்ல?
அது வந்து அங்கே மானிப்பாயிலிருந்து உள்ளூர் EPRL தோழர்களால் செய்யப்பட்ட ஒன்று.
ஓகே ஓகே ஓகே, அந்த பேர்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கு.
அதெல்லாம் ஞாபகம் இல்லை. அப்போ நாங்கள் முகாம்கள் இருக்கிறோம் இது அந்த என்ன சகோதர படுகொலையை எதிர்த்து.
அவர் இந்த கொலைகளை எதிர்த்து தான் அவர்கள் செய்கிறார்கள். ம். ம்.
ஆனால் அதுவும் சரி வரல. ஆனால் ஒரு இடத்துல மக்கள் போராட்டம் ஒன்று செய்ய முற்பட்டவங்க இந்த கிரனைட் என்ன எரிஞ்சவங்க எனக்கு வடிவாக தெரியல. அது என்ன நடந்தது?
யாழ்ப்பாணத்தில் எந்த இடத்துல?
அது காரணம் இல்லை இல்லை, காரணம் திருநெல்வேலி அது வருவா இருந்தது திருநெல்வேலியில் என்னது உரும்புற இது கிட்ட இல்லை இல்லை, எக்ஸ்பிரஸ் இன்ஸ்டியூட் இருந்தது, அது உரும்புற நினைக்கிறேன்.
திருநெல்வேலியோ திருநெல்வேலி கல்லியங்காடு
எக்ஸ்பிரஸ் இன்ஸ்டியூட் இருந்தால் உரும்புற உரும்புறால தான் ஜனம் கொஞ்சம் இது பண்ணது.
விரும்புகிற.
மற்றபடி காரணம். ஆனால்
ஓகே, நாங்கள் இதோட முடிச்சுக்கொண்டு அடுத்த ஒரு இன்னொரு செஷனுக்குள்ள கதைக்க தொடங்குவோம். அதில் நாங்கள் அந்த யாழ்ப்பாண பிரதேசத்தில் மக்கள் எப்படி இருந்தவர்கள் என்ற விஷயங்களை கதைப்போம்.
ம்.
அது நான் ஜனம் அங்கே இது.